Hello everyone, this is Anitha Sakthi. இது திருத்தி எழுதப்பட்ட விதி எபிசோட் நம்பர் பதினெட்டு. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். ஐயோ, இன்னொரு டெத்தா? இங்கே பாருங்க, நோயோட தாக்கம் அதிகமாக இருக்குது. அதனால நாங்கள் இந்த இடத்த சீல் பண்ணுறோம். யாரும் எங்கள் அனுமதி இல்லாமல் வெளியில் போகக்கூடாது. ஆ, இப்படி சொல்லிட்டா எப்படி? தயவு செஞ்சு எங்களை வெளியில விடுங்க. முடியாது, எல்லாரும் உள்ளதான் இருக்கணும். இங்க பாருங்க, நோயோட தீவிரம் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க. முதல்ல இங்க நல்லா இருக்கவங்களையாச்சும் வெளியில விடுங்க. ஆர்டர் வந்திருக்கு, இந்த இடத்துல இருந்து யாரும் வெளியில போக கூடாது. மீறினீங்கன்னா மரண தண்டனை கிடைக்கும். ஆ, இப்ப நம்ம என்ன பண்றது? கடனை உடனே வாங்கி கடையை வச்சு எல்லாம் நாசமா போச்சு. இப்ப நான் என்ன பண்றது? நான் சோத்துக்கு பிச்சை தான் எடுக்கணும் போல. சோபா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் இன்னும் ஏன் உயிரோட இருக்கணும்? நான் சாக போறேன். என்னது சாக போறியா? K K K ஏய், உனக்கு இப்ப என்னடி பிரச்சனை? இங்க எல்லாருக்கும் உயிரே போயிட்டு இருக்கு. உனக்கு இந்த கடை போறதான் பிரச்சனையா? அமைதியா இருக்க மாட்டே? ஏய் லுக்கிங், உனக்கு என்னாச்சு? இவளுக்கு லைட்டா சிம்டம்ஸ் தெரியுது. இவளுக்குமா? இப்போ என்ன பண்றது? நான் சொல்றது அப்படியே கேட்டு நடந்தீங்கன்னா இங்கிருந்து எல்லாரும் வெளியில போகலாம். யாரா அவன்? நில்டா, ஏய் நில்றா. ஓ ஐயோ, மாட்டிக்க கூடாது. மாஸ்டர், ஈ யோ ஈ மாஸ்டர் இங்கே தான் இருக்கீங்களா? டென் ரெஸ்டாரண்ட்ல நோயாளிகளோட மாஸ்டர் மாட்டிக்கிட்டாரு. ஐயோ, அப்படின்னா என் பொண்ணோட கதை, அவளை காப்பாத்த யாருமே இல்லையா? என்ன பேசுறீங்க? என் பையன் கூட இருக்கான். யோ போயா, உன் பையன் ஒரு ஆணியும் புடுங்க மாட்டான். அவன் வச்சுக்கிட்ட ஒரு ஊறுகாய் கூட போட முடியாது. இதுக்கு மேல பேசினா மரியாதை கெட்டு போயிடும். யூபிங்கோட அப்பான்னு மன்னிச்சு விட்றேன். ஆ மாஸ்டர் மாஸ்டர், நீங்க அங்க போகக்கூடாது. நோயோட தீவிரம் அங்க அதிகமா இருக்கு. உங்களுக்கும் தொத்திக்கும், போகாதீங்க. தள்ளுடா, என் ஆளே அங்க கஷ்டப்படுற, நான் மட்டும் இங்க சொகுசா வாழ முடியுமா? மாஸ்டர், முதல்ல இந்த விஷயத்த கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்தியே ஆகணும். யோ, என்னைய அங்க பண்ணிட்டு இருக்க? ஊரே கதவை சாத்திட்டு இருக்கு. முதல்ல உள்ள வாயா. இரு இரு இரு, ஆ உள்ள வா. உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்காக என் பேச்சுக்கு மறு பேச்சா? ஐயோ மன்னிச்சிடுங்க, நான் அப்படியே செஞ்சிடுறேன். ம், நோயோடையும் கண்டுபிடிக்காத மருந்தோடையும் போராடுங்க. இப்போ ஓகேவா? பெட்டரா இருக்கீங்களா? ஏய் ஏய் ஃபுல்லாக போடா. ஆ ஏய் நீயும் போ. இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு? இங்கே இருக்கிற நோயாளிகளுக்கு இடம் பத்தல, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இது எனக்கு ஆர்டரு, அதனால தான் எல்லா நோயாளிகளையும் இங்கே போட்டு அடைக்க சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே இருக்கிற சாப்பாடு மெடிசனும் இருக்கிறவங்களுக்கே பத்தாது, ரெண்டு நாள் கூட தாண்டாது. தயவு செஞ்சு கசன் கிட்ட நான் பேசணும். அவர் என்ன உன் வீட்டு வேலைக்காரனா? ஒன்று நிறுத்து. ஆ, எல்லா நோயாளிகளையும் இங்கேயே கொண்டு வந்து அடைக்க சொல்லியிருக்காங்களாம். நீங்கள் அதே மாதிரி எல்லாரும் இங்கேயே கொண்டு வந்துருங்க. ஆ பரவாயில்லையே, நீ புரிஞ்சுக்கிட்ட. சரி சரி, நான் கிளம்புறோம். உனக்கு பைத்தியம் பிடிச்ச சென், ஏன் இப்படி சொன்ன? யாராச்சும் தடைகளை மீறி வெளியில வந்தீங்க நோயால சாக மாட்டீங்க, எங்க கையால தான் சாவீங்க. இவனுங்கள என்ன சொன்ன? நீ என்ன நினச்சி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? நம்ம கிட்ட நோய்க்கான மருந்தும் இல்லை. இங்கே இருக்க கூட்டம் அதிகமாயிட்டு இருக்கு, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. நான் மருந்து கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுறேன். நீ உன் கசின் கிட்ட சொல்லி சில மெடிசன் கொண்டு வர சொல்லு. நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்ன பதில் சொல்லிட்டு இருக்க? இது எப்படி நான் அங்கே போய் சொல்ல முடியும்? உனக்காக இது கூட அவர் பண்ண மாட்டாரா என்ன? நீ ஹச்சின் தும்முனாலே ஓடி வந்துடுறான். சின்ன வயசுல அவருக்கும் எனக்கும் என்கேஜ்மெண்ட் ஆச்சு. அதை வச்செல்லாம் அவருக்கு என் மேலே கிரேஸ் இருக்குன்னு சொல்ல முடியாது. நீ என்ன அர்த்தத்தில் இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க? உங்க எல்லாரையும் நம்ம எப்படி காப்பாற்ற போறோம்? ஐயோ மேடம், ஒரு கெட்ட செய்தி. ஏன் இப்படி அழுற? என்னாச்சு? உங்க அக்கா உங்க அக்கா சாக கிடக்குறா. ஆ லுக்கிங், இவங்களோட கண்டிஷன் இப்போ கொஞ்சம் பேடாக தான் இருக்கு. அந்த அக்கு பஞ்சர் கிட்ட எடு. ஆ இதோ எடுக்கிற. இந்தா இந்தா. ம் சரி, நான் கொடுக்குற இந்த அக்கு பஞ்சர் ட்ரீட்மெண்ட் இவளை கொஞ்சம் நேரத்துக்கு ஃப்ரீஸ் ஆக்கி நிற்கும். அதுக்குள்ளே நம்ம எப்படியாச்சும் தேர்றதுக்கான மருந்து தயாரிக்கணும். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நீ கூடவே இருந்து பார்த்துக்கோ, நான் வரேன். ஆ சரி. லுக்கிங், நீ ஓகே தானே? ம் நான் மக்களுக்காக மருந்து கண்டுபிடிச்சே ஆகணும். ம் ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே, எந்த தகவலும் இல்லையே. மேடம் மேடம், எல்லோரும் அந்த டங்ஷன் ரெஸ்டாரண்ட்டில் மாட்டிக்கிட்டாங்க. உங்கள் எதிரியும் தான். எனக்கு கேட்டதுமே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்படியா? வா வா, நேரில் போய் பார்த்துட்டு வந்துடுவோம். ஆனால் அது முடியாது, நம்ம வீட்டுக்கு வெளியில் காவல் இருக்காங்க. நம்ம ஆட்களை விட்டு தான் விசாரிக்க முடியும். எஸ் சொல்லுங்க, நாங்கள் உங்கள் குடும்பத்துக்காக எப்பயுமே இருப்போம். ஏ என்ன இங்கே சண்டை நடக்குதா? எதுக்கு வம்பு, நம்மளையும் அரைஞ்சாலும் அரைஞ்சிருந்த பொம்பளை. வா மெதுவாக வெளியில் காவ காக்கிற வேலையை மட்டும் பார்ப்போம். ஆ இனிமே அவனுக்கு உள்ளே வரமாட்டானுங்க. இங்கே பாருங்க, நீங்கள் பல வருஷமாக எங்கள் குடும்பத்துக்கு வேலை செய்கிறீங்களே. ஆமாம் ஆமாம், நாங்கள் உங்கள் குடும்பத்துக்கு வேலை செய்கிறோம் அப்படின்னா நான் சொல்கிறத கவனமாக கேளுங்க. நீங்கள் யார்கிட்டையும் மாட்டக்கூடாது. எனக்கு நியூஸ் சொல்லிகிட்டே இருக்கிறோம். நான் உங்களை தான் நம்பியிருக்கேன். ம் கண்டிப்பாக எட்டுன்னு வந்து சொல்லிடுறோம். இந்தா நீங்கள் செய்ய போகிற வேலைக்கான கூலி இந்தாங்க. ரொம்ப நன்றி. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லா விஷயத்தையும் கரெக்டாக முடிச்சிருவோம். வரட்டா? ம் கிளம்பு கிளம்புங்க. இந்த பூமியில் புதுசாக ஒரு நோய் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு மனுஷங்களை பாதிக்கும்ன்றத எனக்கு நீங்கள் காட்டி கொடுக்கணும். இது இது கொஞ்சம் அபசகுண மாதிரி தான் இருக்குது. அப்போ எங்களோட நிலைமை? எவ்வளோ புக்ஸை படித்தாலும் எந்த க்ளூவும் கிடைக்க மாட்டேங்குது. ஜியான், எவ்வளோ நேரம் நீ புக்கே படிச்சுட்ருப்ப? காலேருந்து நீ ஒன்றுமே சாப்பிடல, இதை சாப்பிடு. நீ இப்படியே சாப்பிடாம மெலிஞ்சு போயிட்டுருக்க, நீ கொஞ்சமாச்சும் சாப்பிடு. இது என்ன உன் தலையில் வெள்ள முடி? அது பாய்ஸுங்க எல்லாருக்கும் வரக்கூடிய ஒன்று தான், நார்மல்.
நீ ஏன் இப்படியே பேசிகிட்டு இருக்க? நீ ரெண்டு நாளாக தூங்க கூட இல்லை, அதனால தான் இதெல்லாம் வருது. நீ போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறியா? ம், நான் நல்லா தான் இருக்கேன். வேணும்னா நீ போய் ரெஸ்ட் எடு, நீ தான் டயர்டாக இருக்க. ம், நான் இருக்க போகிறது கொஞ்ச நாள் தானே. அப்படியெல்லாம் சொல்லாத, உனக்கு எதுவுமே நான் ஆக விட மாட்டேன். அதுக்கான மருந்தையும் நான் சீக்கிரமே கண்டுபிடிப்பேன். என்னை விட்டு உன்னை போக விட மாட்டேன். ஏ தூங்கிட்டியா? ஜொல்லு ஊத்துறது கூட தெரியாத அளவுக்கு டயர்டு. ம், குழந்தைத்தனமாக இருக்குது. ம் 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 மறுபடியும் புக்கை புரட்ட வேண்டியதான். ம், என்னால் இங்கேயே அடைஞ்சு கிடக்க முடியாது. நான் செத்தாலும் வெளியில் போய் சாக போகிறேன். நீங்கள்லாம் வரீங்களா இல்லையா? எங்கே போகிறீங்க? வெளியில் போனால் உங்களால் வாழ முடியாது. பரவாயில்ல, அதுக்காக இங்கே உட்காந்து சாக சொல்கிறியா? நீங்கள் மருந்தும் கண்டுபிடிக்க மாட்டீங்க. இவங்களால நம்மளை உயிரை காப்பாற்ற முடியாது. நீ வா, நம்ம இங்கேருந்து போகலாம். இல்லை இல்லை, நான் நான் வரல. எப்படிலாம் சொன்னால் கேட்க மாட்டீங்க? ம், போங்க. யாருக்கெல்லாம் வெளியில் போய் சாகணுமோ தைரியமாக போங்க. ஆ, அது டேய் நில்லுடா, போகாத நில்லு. நாங்கள் யாரும் வெளியில் போக விரும்பலை. தயவு செஞ்சு நீங்கள் வெளியிலே இருங்க. நீங்கள் எங்களை எப்படி தான் காப்பாற்ற போகிறீங்க? நாங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக மருந்து கண்டுபிடிச்சிருவோம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. என் கூட இருக்கிறது ஒரு பெஸ்ட்டு டாக்டர், கண்டிப்பாக அவர் கண்டுபிடிச்சிருவாரு. உன் நம்பிக்கையை நான் பொய்யாக்க மாட்டேன். கண்டிப்பாக மருந்து நான் கண்டுபிடிச்சே தீருவேன். இந்தா இது சாம்பிள், இது கொஞ்சம் குடிச்சு பாரு. பெட்டராக ஃபீல் பண்ணுறியா? எல்லாருக்கும் அந்த மருந்தை கொடுங்க. எல்லாரும் இப்போ எப்படி இருக்குது? இவங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்க. ஏய், நீ கேட்ட மருந்தெல்லாம் கொண்டு வந்துட்டேன்டா. எவனாச்சும் பார்க்கறதுக்குள்ளே முதல்ல வாங்கிக்கோ. இந்தா சுவான், டே நண்பா பிடிச்சிக்கோடா. ஆ இந்தா அடுத்த மெடிசன். இதையும் நான் சொன்ன மாதிரி சீக்கிரம் கொண்டு வந்துரு. இதில் என்ன எழுதியிருக்கு? எவன்டா அவன்? ஏய் நில்றா, ஏய். ஐயோ பார்த்துட்டான், நில்றா. எங்களை மீறி ஒரு ஈக்காக்கா கூட உள்ள நுழைய முடியாது. அவ்வளோ ஸ்ட்ரிக்டான கம்பெனி. என்ன இந்த புக்லையும் எதுவும் கிடைக்கல. இப்போ என்ன பண்ணுறது? உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மருந்து சரியாவதான்னு போய் கொடுத்து பாரு. இந்த மருந்துலேயும் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியல. நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஹே என்னாச்சு சியான், ஏன் இப்படி கத்துற? நான் கண்டுபிடிச்சிட்டேன், நான் நோய்க்கான மருந்தை கண்டுபிடிச்சிட்டேன். நிஜமாவா சொல்ற? கண்டுபிடிச்சிட்டியா? ம் ஹை. டே டே டே, நீ கேட்டதெல்லாம் கொண்டு வரதுக்குள்ள உயிர் போதுடா. இந்தாடா புடிடா. டேய், இது வரைக்கும் கொடுத்த மருந்து இல்லையா சியான் இப்போ பெட்டரான ஒரு மருந்து கண்டுபிடிச்சிருக்காரு. நீ கவலையே படாத, நீ சீக்கிரமாவே க்யூர் ஆயிடுவ. ம், நீ இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடு. ம், நான் பக்கத்துலேயே இருக்கேன். என்ன பெட்டரான மருந்து தான் எங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சுது. இன்னும் க்யூர் பண்ணுறதுக்கு கம்ப்ளீட்டாக மருந்து கண்டுபிடிக்க முடியல. சியான் கண்டுபிடிக்கிற வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏய் யுப்பி, சியான் இந்தா மருந்து, இதை கொடுத்து பாரு. சரி, நீயும் குடிச்சிரு.
ம் ஓகே, இந்தா இது உனக்கு. ஆ, இப்படியே நோயாளிங்களுக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தான் இருக்குது. இன்னும் சரியான பாடு இல்லை. எத்தனை ராத்திரி எத்தனை பகல். அப்பாடி, இப்போது பரவாயில்லையா? நீயும் ஒன்று கொஞ்சம் பார்த்துக்கோ. ம், நீயும் தான். இதை குடிங்க, பெட்டராக ஃபீல் பண்ணுறீங்களா? ம், நாம ஜெயிச்சிட்டே வரோம். You pink, you pink. ஆ இல்லைக்கும், நீ எழுந்துட்டியா? நான் உன்னை பார்க்கவே முடியாதுன்னு நினச்சிட்டேன். எவ்வளோ கவலைப்பட்டேன் தெரியுமா? ஸ்டூபிட். சரி, என்னை யார் பார்த்துக்கிட்டது இவ்வளோ நாளா? வேற யாரு, நான் தான் பார்த்துக்கிட்டேன். ஏன் எனக்கு இப்படி ஆனால் நீ ஃப்யூச்சரில் பார்த்துக்க மாட்டியா? சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். டேய், நீ கேட்ட மருந்தெல்லாம் கொண்டு வந்துட்டேன். நீ கேட்டது லாஸ்ட்டாக இதுதான், அவ்வளோதானே? இன்னொரு விஷயம் பாக்கி இருக்குது. நான் மருந்தை கண்டுபிடிச்சிட்டேன். சிட்டி கவர்மெண்ட் கிட்ட நான் கொடுக்குற லெட்டரை போய் கொடுத்துரு. இந்தா, இதில் இருக்கிற மெடிசன் ஃபார்முலா படி மெடிசனை ப்ரிப்பேர் பண்ணி மக்களுக்கு கொடுக்க சொல்லு. எவ்வளோ சீக்கிரம் இது கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க சொல்லு. இல்லைன்னா நோய் பரவிட்டே இருக்கும். இது குறிப்பாக நோய் வந்தவங்களுக்கும் இதுக்கப்புறம் வராமல் இருக்கிறதுக்கும் மக்களுக்கு சீக்கிரம் கொடுக்க சொல்லு. ம், நான் பார்த்துக்கிறேன். அந்த ரெஸ்டாரண்ட்குள்ளே இருக்கிற டாக்டர் சியான் தான் இந்த மருந்தை கண்டுபிடிச்சிருக்கான். இந்த மெடிசன் எல்லாம் ஒன்றா ப்ரிப்பேர் பண்ணி மக்களுக்கு கொடுத்தா நோயிலேருந்து வெளில கொண்டு வந்துடலாம். அப்படியெல்லாம் இதை அப்ரூவ் பண்ண முடியாது. ஏன்? இதை யூஸ் பண்ணி அவன் எத்தனை பேரோட உயிரை காப்பாற்றிருக்கான்னு தெரியுமா? இது கண்டிப்பாக மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பின்ன ஏன் இதில் ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? உனக்கு சைடு எஃபெக்ட் பற்றியெல்லாம் கவலை இல்லை, இது அவன் தயாரிச்சான்றது தானே கவலை. தேவையில்ல அதெல்லாம் பேசிகிட்டு இருக்காது. முதல்ல இவனை தூக்கி வெளியில் போடுங்க. ம் ஏ என்னை விடுங்கடா, மரியாதையை சொல்கிறேன், என்னை விடுங்கடா, விடுங்க. இதுக்கப்புறம் உள்ளே வந்த அவ்வளோதான், ஓடிடு. மாஸ்டர், மாஸ்டர் எழுந்துருங்க. இன்னும் என்ன அங்கே வேடிக்கை பார்த்துக்கிட்டு? கதவை சாத்துங்க. ஆ, உங்களை எப்படி கவனிக்கணுமோ நான் அப்படி கவனிச்சுக்கிறேன். மருந்து என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். நானே இதை நைட்டோட நைட்டை எல்லார் வீட்லையும் வச்சிடுறேன். இதுதான் சரியான ஐடியா. யார் அது? ஏய் நில்றா, ஏய். ம், என்னது இது? மெடிசனா? யார் கொண்டு வந்து வச்சிருப்பா? யாருமே காணோம். இது இது நைட்டும் நைட்டாகி எல்லார் வீட்லேயும் வச்சுட்டு போன மெடிசன். சொல்ல சொல்ல கேட்காம அவனே இந்த விஷயத்தில் இறங்கி எல்லாத்தையும் செஞ்சுட்டு போயிட்டானா? நீங்கள் இதை கேர் பண்ணிக்க போகிறதில்ல? பரவாயில்ல விடு, தானாகவே நடக்க வேண்டியது நடக்கும். ஆ, மறந்துட்டேன், கவர்னர்லேருந்து லெட்டர் வந்தது. அவர் நம்ம நாட்டுக்கு வராரா? என்னது, இவன் என்னத்துக்கு இந்த நேரத்தில் வரான்? நான் சொல்கிற கடைகள்லாம் மார்க்கெட்டில் செட்டப்பாக போட்டு வச்சிரு. ஆட்களை நம்ம ஆட்களையே நிறுத்திடு.
அவருக்கு எந்த சந்தேகமும் வரக்கூடாது. பரவாயில்லையே, இந்த சிட்டி மட்டும் பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அது என்ன புளியோதரை டிஸ்ட்ரிபியூஷனா? என்ன நடக்குதுங்க? கவர்மெண்ட்லேருந்து நோய்க்கான மருந்து கொடுத்துட்ருக்கோம். பரவாயில்லையே, மருந்தெல்லாம் சீப்பாக கொடுக்குறீங்க. இந்த மனசு யாருக்கு வரும்? Very good. எங்களுக்கு மக்கள் தான் முக்கியம் கவர்னர். பார்த்தாலே தெரியுது. உங்களை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. வாங்க போகலாம். ம், போயிட்டாயா? கவர்மெண்ட் வேலையிலேருந்து கடைக்கார வேலைக்கு வந்துட்டோம். ம், அடி போயிட்டானா? அவர் சொன்னது சரிதான் போலியே. அவருக்கு எந்த வித டவுட்டும் வரக்கூடாது. மக்களையே பணயமாக பயன்படுத்துங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நான் செஞ்சுட்டல. என் பையனை தயவு செஞ்சு விட்டுருங்க. அவனை நான் பார்க்கணும். என்னோட குழந்தையும் விட்டுருங்க. அவனை நான் பார்க்கணும். நீங்கள் சொன்னதெல்லாம் நானும் செஞ்சுட்டேன்ல. ஏய் வாங்கடா. ஏய் ஏன் இப்படி பண்ணுறீங்க? என் குழந்தைங்க. இதெல்லாம் முதல்ல தூக்கிட்டு போ. ம், எவ்வளோ நேரம் தான் நாடகம் நடிக்கிறது? Master master dangerous. ஈ கவர்மெண்ட்ல சொல்ல போனவர் திரும்ப வரவே இல்லை. அவர் அங்கே பிடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது பண்ணுங்க மாஸ்டர். சின்னது, நான் போய் அவனை காப்பாத்துறேன். ஐயோ லுக்கிங், இப்போ நீ வெளியில போகக்கூடாது. வெளியில கார்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஆனால் அவன் அவனை நான் காப்பாத்துறேன். என்னை நம்பு. முதல்ல இந்த நோயிலிருந்து நம்ம வெளியில வரணும். ஹே, எல்லா சிட்டிலையும் நோய் அதிகமாயிட்டு இருக்கும் போது மக்கள் எல்லாம் பயந்து வீட்டுக்குள்ளே இருக்காங்க. ஆனால் இங்கே கவர்மெண்ட் ஆளுங்கெல்லாம் எவ்வளோ பொறுப்பாக வேலை செய்கிறீங்க. இதெல்லாம் பார்க்கும்போதே எனக்கு பெருமையாக இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் அவர் தான். அவரால் தான் இதெல்லாம் நடந்துச்சு. ஆமாம், ஆ உங்கள் ரெண்டு பேருக்குமே என்னோடய வாழ்த்துக்கள் தான். சேர்ஸ். காவல் ரொம்ப பலமாக இருக்கட்டும். என்னோட டியூட்டி இப்போ முடிஞ்சுது. இதுக்கப்புறம் நீங்கள் தான் பார்த்துக்கணும். புரிஞ்சுதா? நீங்கள் போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். நன்றி.